வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? இப்போ நான் பேச போகிறது இந்த ரிட்டையர்மெண்ட் லைஃப் எப்படி இருக்குது அப்படின்னு அதை பற்றி தான். நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது நம்மளுக்குன்னு ஒரு பாதுகாப்பு இருக்கும். பாதுகாப்பு மீன்ஸ் ஒரு யூனியன் இருக்கும், இல்லை ஃப்ரெண்ட்ஸுங்க வட்டாரம், அதாவது வயசு வித்தியாசம் இல்லாத ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரம், அதை தான் சொல்கிறேன். யார் வேணாலும் மாமான்லாம் மச்சான்லாம் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம், திட்டிக்கலாம் அப்படின்னு. ஆனால் ரிட்டையர் ஆகின பிறகு அந்த சைட் சப்போர்ட் எல்லாமே நீங்கள் தனிமைப்படுகிறீங்க. கரெக்டாக? அதாவது வீட்டுக்குள்ளே முடங்கிடுறீங்க, அப்படி தான் சொல்லணும், முடங்கிடுறீங்க. நீங்கள் சரி ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டுமே, இனிமேல் நம்மளுக்கு என்ன இருக்குது அப்படின்னு கொஞ்சம் ஒரு 8 மணி வரைக்கும் தூங்கினீங்கன்னு வைங்க, உடனே கொஸ்டின் அங்கேருந்து பறந்து வரும் ஒரு கேள்வி. இது என்ன 8 மணி வரைக்கும் தூங்கினா எப்படி, ஒரு வீடுனா எழுந்துக்க வேணாமா, எவ்வளோ வேலை இருக்குது, இப்படியே இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்வாங்க. சரி 8 மணி வரைக்கும் தூங்கினா இப்படி தூங்கிட்டு நம்ம 4 இல்லை 5 மணிக்கு எழுந்தால், இப்போ இவ்வளோ சீக்கிரம் எழுந்து என்ன பண்ண போகிறீங்க, ஒரே டிவி சவுண்டு இல்லை செல்ஃபோன் சவுண்டு வச்சு அக்கம் பக்கம்லாம் தூக்கத்தை கேட்டுன்னு கொஞ்ச நேரம் படுக்கிறது அப்படின்வாங்க. சரி மார்னிங் நம்ம வாக்கிங் போகலான்னு போனால், வாக்கிங் போனோமா ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் பண்ணலாம். 6 மணி இப்போ 9 மணிக்கு வந்தால் மீதி வேலைலாம் யார் செய்கிறது, பசங்களை யார் பார்த்துக்குது, பேர பசங்களை எப்படி ஸ்கூலில் எடுத்து விடுறது, இது ஒன்று. சரி பேர பசங்களை கூட்டி ஸ்கூலில் விட்டு நம்ம மெதுவாக வரலான்னு பார்த்தா, விட்டமாக வரும்போது அப்படியே காய்கறி வாங்கின்னு வரக்கூடாதா, எல்லாம் சொல்லணுமா அப்படின்னு ஒரு இது. அப்புறம் சரி இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம எங்கன்னா கொஞ்சம் வீட்டில் இருந்தால் ஒரே இதாக இருக்குன்ட்டு வெளியே போகலாம் கோயில் அப்படின்ட்டு சில பேர் போவாங்க. என்னை பொறுத்த நான் அவ்வளோ போக மாட்டேன், அதுக்காக சொல்கிறேன். கோயில் போயிட்டு அங்கே பொதுவாக கோயிலில் போனால் அந்த நாதஸ்வரம் சைன் இதெல்லாம் ஒரு மாதிரி கேட்கும், நல்லா அந்த வைப்ரேஷன் நல்லா இருக்குன்ட்டு சில பேர் இருப்பாங்க. ஆனால் அதுக்கும் சில முற்றுப்புள்ளி வைப்பாங்க. கோயிலுக்கு போகணும், நான் சாமியார் ஆகிட்டிங்களா, வீட்டை யார் பார்த்துக்கிறது அப்படின்னுவாங்க. சரின்ட்டு வீட்டில் எங்கன்னா சரி வா நம்ம எங்கன்னா டூர் போகலாம், இந்த என்னது கோயம்புத்தூர் ஊட்டி அப்படி எங்கன்னா போகலான்னா, வயசான காலத்தில் இதெல்லாம் டூர் கேட்குதா, போய் பனி காலத்தில் யார் வேறு இதாகிடும் அப்படின்வாங்க. சரின்ட்டு கோயில் சைடு கூப்பிட்டாலும் என்ன எப்போ பாரு இந்த என்னது கங்கைக்கு இதுக்கெல்லாம் கூட்டின்னு போகிறீங்க, ஒரே சாமியாராக ஆகிட்டீங்களே அப்படின்வாங்க. நம்ம எப்படி தான் இருக்கிறது ஒன்றும் புரியாது. அதே மாதிரி ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டால் ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது எப்படி இருக்குது பார், இந்த ட்ரெஸ்லாம் போட்டால் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, ஏங்க இந்த வயசில் போய் ஜீன்ஸ் போடுறீங்க, என்னடா இது, நம்ம டியூட்டி இருக்கும்போது போடுறது அப்போ தெரியல, இப்போ போட்டால் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஒரு 4 மணி வேஷ்டியை கட்டின்னு அப்படின்னு போனால் எவ்வளோ ட்ரெஸ் இருக்குது பீரோவில், இதை போய் போட்டால் என்ன நினைப்பாங்க, எங்க வரவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்வாங்க. எவ்வளோ இக்கல் இல்லை. அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டால் நம்ம சாப்பிட்றதையும் கஷ்டம். ஒரு சாப்பிடும்போது ஒரு ஸ்வீட்டை ஒன்று எக்ஸ்ட்ரா எடுத்துட்டோன்னா ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்கார்ல அப்படின்னு. அவர் தான் டாக்டர் தான் ஸ்வீட் சாப்பிடணும்னு சொல்லி அதுக்கு 4 மாத்திரை கொடுத்துருக்காரு. அது சாப்பிட்டா கூட ஒன்றும் ஆகாதுன்னு. அது நம்ம எதோ ஆசைப்பட சாப்பிட்டா கூட அதே கண்டிஷனு. ஓவர் ஸ்வீட் சாப்பிட்டாலும், ஏன்னா நம்மளும் என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்வீட்டோடு நிறுத்த மாட்டோம். ஒரு கல்யாணத்துக்கு போனால் அங்கே 2-3 ஸ்வீட் வச்சுருவாங்க. கூட இந்த கீர்னு இப்போ வைக்கிறாங்க. பாயாசம்லாம் இப்போ கிடையாது. சேமியா பாயாசம்லாம் முன்ன, இப்போ அதெல்லாம் கிடையாது. அதில் இளநீர் பாயாசம், அந்த கீர் அது இதுன்னு சொல்கிறாங்க. அதையும் ஒரு வெட்டு வெட்டுவோம். அப்போ நைட்டே நம்மளுக்கு ஒரு மாதிரி கிர்றணும், அதாவது சுகர் இருக்குன்னு தான். இல்லைன்னா அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு மன தைரியம் இருந்துச்சுன்னா எந்த சுகரும் ஒன்றும் பண்ணாதுங்க. என்னை பொறுத்த தான் பயப்படவே கூடாதுங்க. அவ்வளோதான். அதாவது பயந்தேன்னா சுகர் உங்களை மேலே ஏற்றி உக்காந்துரும். பயப்படலாம் நீங்கள் இருக்கலாம். நம்ம டியூவாக கொடுக்குற மாத்திரையை போட்டுற வேண்டியது தான். சில டாக்டருங்க அவங்களுடைய வாழ்க்கை வசதிக்காக நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க இப்படி அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர் வந்து 1008 மிஷின் வாங்கி போட்டிருப்பார், ECG அது இதுன்னு எல்லாத்துக்கும் வேலை கொடுன்ட்டு. நம்ம ஒரு டெஸ்ட்டுன்னு போனால் A to Z எல்லாத்துக்கும் ஏற்றி இறக்கி ஒரு 5000லேருந்து 10,000 வரைக்கும் பில்லை போட்டு அவர் சேஃப்டி ஆகிடுவார். ஏன்னா டியூ கட்டணும்ல, அதுக்காக நம்மளும் இந்த டாக்டர்கிட்ட போனால் நல்லா ஆகிடும் ஒரு நம்பிக்கை தான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம பாட்டு செய்யணும் இருந்தால் கூட பார்க்குறோம், என்ன இந்த வயசில் கூட ஒன்றும் இல்லை, நம்ம நல்லா இருந்தோம். எங்கள் மாத்திரை நைட்டு இப்போது நேற்று கூட கல்யாணத்துக்கு போயிருந்தேன், தெரியாமல் மாத்திரை போட்டேன். அதாவது என் மாத்திரை தான், யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு போட்டேன். அதில் பக்கத்தில் ஒருத்தர் என்ன சுகர் இருக்கா அப்படின்னு. நான் சொன்னேன், இல்லை இது வந்து ஒரு விட்டமின் மாத்திரை மாதிரின்னு. இல்லை இல்லை நான் கூட தான் மாத்திரை போட்டேன். சரி, நம்மளுக்கு அது சொல்கிறதுக்கு ஒரு கூச்சம். அப்புறம் அவர் சொல்கிறார், அது பக்கத்தில் இன்னொருத்தர் இருந்தார், அவர்கிட்ட கேட்குறாரு, நீ எதுவும் போடலையா? அவர் சொல்கிறாரு, நான் மாத்திரைலாம் போடல, இன்னும் எனக்கு எதுவும் வரல. வரலன்னு நினைக்காத, வயசாகிடுச்சு, 65 ஆகுது, போய் டாக்டரை பார், உங்களுக்கு தெரியாது, இதை மாதிரி தான் எங்கள் வீட்டாண்ட ஒருத்தர் இருந்தார், 67 போயிட்டார் அப்படின்னு இவன் மறுநாளே டாக்டர் பார்க்குற மாதிரி ஏற்பாடு பண்ணுவான். அது மாதிரியும் இருக்குது. அதாவது நம்ம பாட்டு ஃப்ரீயாக இருக்கணும். நம்ம என்ன செஞ்சிடணுங்க. ஃப்ரீயாக மனசு வச்சுன்னா இதுக்கு மேலே வேலை எதுவும் கொடுக்காதுங்க. கொடுக்காமலே ஃப்ரீயாகிடும். ஓவர் ஆசைப்படுறது அதெல்லாம் வேண்டாம். அதே மாதிரி ட்ரெஸ் பண்ணுறதெல்லாம் கூட நம்ம இஷ்டம்தான். சில பேர் நான் ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு பேண்ட்டு போடுறதே விட்டேன், அதில் என்ன பெருமை இருக்குது? விட்டேன் நான் ஏன் ட்ரெஸ் பண்ணுறது கூட விட்டுறல, தப்பு கிடையாது, வேறு வேஸ்ட்டு தான் கட்டுவேன்றது ஓகே. அது மாதிரி சில பேர் பார்த்துருக்கேன் நான். ஒவ்வொருத்தர் ரிட்டையர்மெண்ட் ஆன பேர் தாடி வளர்ப்பாங்க, சேவ் பண்ண மாட்டாங்க. நம்மளாம் அப்படி கிடையாதுங்க, எப்போவுமே அப்படி நம்மளை நம்ம தாங்க அழகு பண்ணிக்கணும். என்னை பொறுத்தவரைக்கும் அந்த பாலிசி தான். ஏன்னா சேவ் பண்ணுறதெல்லாம் நம்ம கடைக்கு போய் பண்ணால் தான் அதுக்கான 40-50. சும்மா ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி இல்லை 3 நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு 10 நிமிஷம் செலவு பண்ணால் அழகாக ஒரு சேவ் பண்ணிட்டேன்னா ஃப்ரீ ஆகிடும், நல்லாயிருக்கும். நம்ம முகத்தை நம்மளுக்கே பார்க்க ரசிக்க முடியும், பார்க்க முடியும். அதான் விஷயம். ஓகேவா? ஏதோ வளரணுமா, வாக்கிங் பண்ணால் ஏதோ ஒன்று பேசணும்ல, அதுக்காக தான். ஆனால் இது ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் லைஃப் இப்படி தான் அப்படின்றது ஜாலியாக எடுத்துக்கலாம். இது வந்து பேர்டனாக நினைக்கக்கூடாது.
அதே மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் நிறைய பேசுங்க. ஒரு ஃபோன் வந்துச்சுன்னா நான் எந்த ஃபோன் வந்தாலும் மிஸ் பண்ணவே மாட்டேன். நம்ம இப்போ மிஸ்டு கால் வந்தோம்னா உடனே கான்டாக்ட் பண்ணி யாராக இருந்தாலும் என்ன சும்மா தான் பண்ணேன், கை தெரியாமல் பட்டுச்சுன்னா கூட நான் பேசுவேன். ஏன்னா அதில் ஒரு இது கிடைக்குது. நேரில் இப்போ தான் ஃபோன் வசதி வந்துச்சு, நேரில் பார்க்குறது ஃபோன்லேயே பேசிக்கலாம் அப்படின்னு, இல்லை வீடியோ கால் கூட வருது. ஆனால் இந்த ஃபோன் மட்டும் எங்கள் ஆஃபீஸ் டியூட்டியில் இருந்து வந்திருந்தோம்னா எவ்வளோ பாடுபட்டிருக்கும். உண்மையிலே ரொம்ப இது. அதே மாதிரி இன்னொன்று கூட நான் சொல்லிக்க வருவேன், இந்த ஜிபே எல்லாம் சொல்கிறாங்களே, நல்ல வசதிங்க அது. இப்போ எங்கன்னா வண்டியில் போகிறோம், கையில் கேஷ் வேணாம், ஃபோன்லேயே இருக்குது கேஷ். அதாவது நம்ம எதனா இதில் டெபாசிட் பண்ணிட்டோன்னா வண்டியிலே அந்த கேபுக்கான்ட்டே கேட்கலாம், எப்பா ஜிபே இருக்கா? ஆ இருக்குது சார். உடனே அவங்க கோட் நம்பரை வச்சு நம்மளுக்கு இங்கேருந்து அங்கே பாஸ் பண்ணிடலாம். ஒரு கடைக்கு போகிறோம், நம்ம பைசா எடுத்துன்னு போகணும், என்ன வேணால் ஜிபே சீக்ரெட்டாக நம்பர் மட்டும் நம்ம வச்சுக்கணும். அதையும் நீங்கள் பயங்கரமாக சொன்னீங்கன்னா உங்கள் ஜிபே நோ பேவாயிடும். அதையும் கொஞ்சம் பார்த்துக்கணும் இல்லையா? அதான். மற்றபடி எல்லாமே ஜாலியாக இருக்கணும். அப்படியே மழையை பார்த்து பயப்படக்கூடாது, வெயிலை பார்த்து ஓடக்கூடாது. உங்களால் முடியலையா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அப்படியே ஜாலியாக இருக்கலாம். ஓகேவா? நிறைய பேசுகிறேன். ஓகே, மீண்டும் சந்திப்போம். அதே டிஷர்ட்டா நேற்று போட்டதா? நேற்று மார்னிங் தான் போட்டேன். அப்புறம் நைட்டு வந்து இது துவச்சி போட்டு இப்போ இன்றைக்கி மார்னிங் போட்டேன். ஓகேங்களா? அதான் விஷயம். அதே ட்ரெஸ் ஆகுதுன்னு பார்க்காதீங்க, துவச்சி போட்டுருவோம். ஏன்னா இப்போது இருக்கிறது ஆவடி, ஒரு 2 ஷர்ட்டு 2 பேண்ட் தான் எடுத்துட முடியும். அதுக்காக ஓகேவா? மீண்டும் சந்திப்போம் நாளை. ஓகேவா? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இந்த பிக் பாஸ் பற்றி கூட கொஞ்சம் பேசுகிறேன். பிக் பாஸ் வந்து நேற்று விஜய் சேதுபதி வந்தார். வந்துட்டு என்ன ஷோ இது போர் அடி, ஏன்னா நிறைய பேர் கழுவி ஊற்றிட்டாங்க. இந்த ஷோ வந்து ரொம்ப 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 ஒர்ஸ்ட்டுங்க, ரொம்ப ஒர்ஸ்ட்டு. அதில் எல்லாருமே என்ன இந்த மீனில் ஃபைட்டர் மீன் ஒன்று இருக்கும், அதை விட்டு நான் எல்லா மீனையும் அடித்து காலி பண்ணுவேன். அது மாதிரி அது என்ன ஸ்ட்ராட்டஜின்றாங்க, அதை யூஸ் பண்ணேன்னு தெரில. அதில் அந்த கமருதீன் ஒருத்தர் எல்லாருக்கையும் சண்டை போடுறாரு. உன் லெவல் தெரியுமா, என் லெவல் தெரியுமா அதுன்றாரு. லேடியில் ரவுடிமா அந்த பார்வதின்னு ஒன்று இருக்குது. இந்த 2 பேருக்கும் ஒரு லிங்க் ஆகிடுச்சு. 2 பேரும் சேர்ந்து இப்போ அட்டாக் பண்ணுறாங்க. அதில் ஜோக்கர் பீஸ்மா அந்த திவாகரன் ஒருத்தர் இருக்கார். அந்த சின்ன பையன் துஷாரா எஸ், அவன் வந்து முதல் தலை அவன் தான் பெருமையாக இருந்தான். ரெண்டாம் நாளே தலையை பவர் இழக்க வச்சுட்டு ஒரு பொண்ணு, அது கூட சேர்ந்து தலைன்னு அவர் ஏதோ நம்ம இளவரசர் ஆகிட்டுன்ட்டு அவர் பேர் அவரே கேட்டுன்னு லவ்வில் மாட்டின்னு அவர் பதவி இழந்துட்டார். ரொம்ப ஒர்ஸ்டாகுது. அதே மாதிரி அந்த வினோத்னு ஒரு கானா பையன் ரொம்ப ஆக்வர்டாக பேசுகிறான். அது இன்னும் ஆகும்னா எல்லாத்துக்கும் முன் அவர் வந்து வட சென்னை நாங்கள் ஓகே, நாங்களாம் வட சென்னை எல்லாம் சிந்தாப்பேட்டை ஆள் தான். அதுக்குன்னு அந்த பேர் ஊர் பேரெலாம் கெடுக்கக்கூடாது, வட சென்னை நான் இதுதான். அதேமாதிரி நேற்று ஷோ ஆரம்பிக்கும் போதே அவன் என்ன சொன்னான், வினோத் சார் உங்களை பற்றி நான் ஒரு பாட்டு வச்சுருக்கேன், முதல்ல உக்காருங்க, நம்மளே காண்டில் இருக்கிறோம், இவர் பாட்டு வச்சு கவுக்கலான்னு பார்த்தார். அதெல்லாம் முடியாது. ஆனால் நேற்று விஜய் சேதுபதி சொன்னது நல்லா நல்லா இருந்தது, பிடிச்சிருந்தது. நம்ம வந்து பசங்களை வச்சுட்டு ஷோவை பார்க்குறோம், ஏதோ நம்ம பேசணும் அவரும் பேசுகிறார், பிடிக்கலன்னா நம்ம ஆஃப் பண்ணிட்டு போக வேண்டியது தான்ன்றது. அதே மாதிரி தான் இருக்குது. அதாவது ஷோவாக நடத்துகிறாங்க, ஒன்றுமே நல்லா இல்லை. அதாவது ஜாலியாக இருக்கிறாங்க. அதாவது இந்த பீச்சில் இந்த டோயட் பாடிட்டு இருப்பாங்க இந்த லவர்ஸ், அது மாதிரி கேங்காக இருக்குது. யார் வேணால் யார் கூட வேணால் இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். அதையும் ஒரு கேமரா ஆங்கிள் பண்ணி பார்த்துன்னு இருக்குது. அதையும் 24/7 போடுறாங்க, இல்லாட்டி நம்மளுக்கு தெரியாது. அதே மாதிரி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்றது. அதுவும் அந்த பார்வதி அந்த கமருதீன் ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் சொல்லி ஜெயிலில் போட்டாங்க. எந்த ஜெயிலில் எப்படி இருக்காங்கன்னு தெரில. அது ஃபஸ்ட் கிளாஸ் விஐபி ஜெயிலானு தெரியல. ரெண்டு பேரும் ஒரு கப்புள் சக்திக்கு உள்ளே போட்ட மாதிரி இருக்குது. அதுக்கு ஜாலியாக ஒரு ஜெயிலில் போட்டால் அவர் ஃபீல் பண்ணி தான் போவாங்க. இதுக்கு எனக்கு கை தட்டி ஒரு பாட்டு பாடி ஒரு டான்ஸ் ஆடி, இதுக்கு நம்ம முதல்ல ரெண்டுத்தையும் காதை பிடிச்சி வெளியே வைப்போம், போட்டாலும் ஷோ நல்லாயிருக்கும். இது ரியாலிட்டி ஷோ மாதிரி இல்லை. இது ஏதோ பைசாக்காக ஏதோ பண்ணுறாங்களா, இல்லை பிக் பாஸ் ரொம்ப பிடிச்சதுன்னா அவர் தனியாக ஷோ போட்டு பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு 10 பேர் வந்து நீங்கள் இப்படிலாம் செய்யுங்க, நடிங்க, நான் பார்த்துக்கிறேன்னு. இதை வந்து ஒரு பப்ளிக்காக போட்டு விஜய் டிவியினுடைய பேரை கெடுக்காமல், ஏன்னா விஜய் டிவின்னு போட்டு அதில் பேர் கெடுக்கிறாங்க. நல்லா இல்லை. இன்றைக்கி என்ன பண்ண போகிறாரோ தெரில. நிறைய இருக்குது, வாட்டர் ஒர்க்ஸ் நிறைய இருக்குது. இருந்தாலும் அவங்க யாரும் செலக்ட் பண்ணலை, அதுதான் முடிவாயிடும். யாருமே சரியில்லைங்க. 2 பேர் பாவம் இருக்கிறாங்க, 2-3 பேர் தான் நல்லா ஆளுங்களாக இருக்காங்க. மீதி எல்லாமே ஒர்ஸ்ட்டு தான். இன்றைக்கி ஆதிரையை அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அம்மா நானும் பிக் பாஸ்க்கே பாடம் சொல்லி கொடுத்தாங்க. அதனால் அதை அப்போ வச்சு அதில் அதை வச்சு நீ தூக்கிவிடுவாங்க. அதே மாதிரி இன்னொன்று அந்த பலூன் அக்கான்னு ஒன்று இருக்குது, அரோராவா, எஸ், அதே அதுவும் ஒர்ஸ்ட்டு இதுதான். என்ன இது, அதே மாதிரி அந்த எஃப்ஜேன்னு ஒருத்தன் இருக்கான், பையனே சேர்த்து கிடையாது. இதெல்லாம் வச்சு எப்படி அவங்க ஷோ பண்ணுறாங்க ஒன்றும் புரியலை. அந்த கனி அக்கான்றது அதான் நம்ம அகத்தியனுடைய முதல் பொண்ணுன்னு நினைக்கிறேன். ஏன்னா போனவாட்டி அவங்க சிஸ்டர் வந்தாங்க, விஜய் வந்தாங்க. அதே மாதிரி இந்த ஆதிரை என்று பூர்ணிமானுடைய தங்கச்சின்றாங்க. இதுமாதிரி இவங்களுடைய வாரிசே வந்தால் என்ன அர்த்தம், ஒன்றும் புரியல. அப்புறம் என்னத்துக்கு அவர் விஜய் சேதுபதி சொல்ல ஒரு 5 டெஸ்ட்டு வச்சு எடுத்தோம், அப்போல்லாம் நீங்கள் எப்படி இருந்தீங்க? எல்லாம் வெயிட் பண்ணியிருந்தாங்க, இது மாதிரி பண்ணலாம் ஜாலியாக இருக்குன்னு. இன்னும் 5 டெஸ்ட் எடுத்தோம், எனக்கு ஒன்றும் புரியல. அதுதான் விஷயம். பேசுமா ஓரளவு அதுதான். பிக் பாஸை பற்றி இன்னைக்கு பேசியாச்சு. இன்றைக்கி கதையை பார்ப்போம். நாளைக்கு இன்றைக்கி ஈவினிங் என்ன பண்ணுறாரோ பார்க்கலாம். போர் அடிச்சு ஆஃப் பண்ண வேண்டியது. நான் கூட ஒரு வாரமாக இது போடுறதில்ல. பார்த்தீங்கன்னா ரிவ்யூ போடுவேன், பிடிக்கல என்ன போடுறது? இவனுங்க பண்ணுற மோசமான கேமுக்கு நம்ம என்ன நைட்டை முழிச்சிருந்து பார்க்கறதில்ல. ஒரு 10 மணி வரைக்கும் நான் எப்பவுமே முழிச்சிருப்பேன். அது வரைக்கும் பார்த்துட்டு ஆஃப் பண்ணிடுறது. நேற்று வந்து விஜய் சேதுபதி வந்தாப்பில் எட்டு அதை கொஞ்சம் போட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? மீண்டும் சந்திப்போம் நாளை. ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.